ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னது?
சொல்லுக்கு வந்து நீ டிஷ்யூன்னு சொல்லிட்டா. இன்னைக்கு என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு baby பிறந்தாச்சு.
அழகு குட்டி செல்லம், உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள்.
அது எப்படி பிறந்தது, டேட்டுக்கு இன்னும் இவ்வளோ நாள் இருக்குது, முன்னாடி எப்படி பிறந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். என்னென்னா, இப்போ சனிக்கிழமை கரெக்டாக 27ஆம் தேதி நான் வந்து 9th month scan எடுத்திருந்தேன். அதை காட்டுறதுக்கு ஜிஹெச்சில் தான் காட்டிகிட்டு இருந்தோம். அந்தால போய் காட்டுறதுக்கு போயிருந்தேன். டாக்டர் வரல, நர்ஸு தான் இருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு அங்கே இருந்த காய்ச்சல் பார்க்குற டாக்டர்கிட்ட காட்ட சொன்னாங்க. டாக்டர் எல்லாம் நல்லாயிருக்கு, ஓகேம்மா, அந்த டாக்டர் புதன்கிழமை தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டோம். அப்புறம் சிஸ்டர் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருக்கிறது எழுதுவாங்கல்ல, அப்படி எழுதிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். அப்போ டாக்டர் வந்து எனக்கு வந்து வெயிட் கெயின் இருக்கிறதால பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி தந்திருந்தாங்க. அந்த வெயிட் கெயினுக்குள்ளே டெஸ்ட்டு அங்கே தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் சரி 9th month ஆகிட்டேன், அதனால் வீட்டில் சொன்னேன், அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனேன்னா நர்ஸு வந்து திடீர்னு வீட்டுக்கு போகிற நேரத்தில் வந்து உனக்கு வெயிட் அதிகமாக போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் ஆமாம் அப்படின்னு. அப்புறம் முன் பக்கத்து திருப்பி பார்த்தாங்க, முன்னாடி அந்த டெஸ்ட்டெல்லாம் எழுதியிருந்தேன். அப்புறம் இது என்ன எடுக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ இந்த டெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வாம்மா, இல்லைன்னா டாக்டர் ஏசுவாங்க, நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணும், உனக்கு ப்ரெஷர் வந்துடும் லாஸ்ட்டு டெலிவரி டைமில், அப்படின்னால நீ ஒரு தடவை போய் செக் பண்ணிவிட்டு வந்துட்டீன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை, நார்மல்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நாங்கள் இருந்தப்போ எப்படி போவோம், நாங்கள் தனியாக போட்டுப்போம், இல்லை நாங்கள் இங்கேருந்தே அனுப்பி விட்ருவோம் ஆம்புலன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வேலைக்கு இவங்க போயிட்டாங்க. இவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் இப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் வந்துட்டாங்க. வந்த பிறகு வளையல்லாம் கழட்ட சொல்லிட்டாங்க. ட்ரிப்புக்கு அந்த ஊசியெல்லாம் குத்தி வச்சுட்டாங்க. அப்புறம் இங்கேருந்து வண்டியில் கிளம்பி அங்கே ஹாஸ்பிட்டலில் போயிட்டோம். போனோடனே அங்கே அட்மிஷன் போட்டாங்க. போட்டு நீங்கள் டெலிவரிக்கு இன்னும் 15 நாள் தான் இருக்குது, நீங்கள் வந்து இங்கே அட்மிட் ஆயிருங்க, டெலிவரி முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒரே ஷாக்கு, டெஸ்ட் எடுக்க தானையா வந்தோம் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அம்மா கிட்டே சொன்னேன். எங்கள் அம்மா இல்லை பாப்பா வீட்டில் இருக்கால, வேண்டாம், நீ 2 நாளில் வந்துடுவோன்னு கேளு அப்படின்னாங்க. நான் மேலே வேற கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட சொன்னேன். அவங்க சரி நான் பார்த்துட்டு உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நான் 2 நாளில் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க ஸ்கேன்லாம் பார்த்துட்டு பாப்பாவோட தலை நல்லா இறங்கிட்டு, குழந்தையோட தலை, அதனால் நீ இருந்து பார்த்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவ்வளோ நல்லா வைக்க மாட்டாங்கன்னு தெரியும். சீக்கிரம் குழந்தை பிறந்துடும், நீ இருந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் சரி, ஃபஸ்ட்டு ஸ்கேன் பார்த்தாங்க. அப்புறம் ரெண்டாவது அங்கே நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாவது ஸ்கேனும் பார்த்தாங்கன்னா அப்போவே எனக்கு வந்து வயிறு கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் ரெண்டாவது ஸ்கேன் எடுக்கும்போது அந்த டாக்டர் கேட்டாங்க, உனக்கு வயிறு வலிக்குதாம்மா அப்படின்னு. லைட்டாக வலிக்குது டாக்டர் அப்படின்னு சொன்னேன். அதனால சரிம்மான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அங்கே வயிறு துடிப்பு பார்க்குறதுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு டேப்லெட் மட்டும் தந்தாங்க. அது எனக்கு கூட கொஞ்சம் வலி அதிகமாயிட்டு. அப்புறம் சொன்னேன், நைட்டு எத்தனை மணி இருக்கும் எங்களுக்கு அட்மிஷன்லாம் முடிஞ்சு நாங்கள் இங்கேருந்து போக மதியம் ஆகிட்டு அட்மிஷன்லாம் போட்டு இருக்க எப்படியும் ஈவினிங் ஆகிட்டு. அப்புறம் இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணி முடிக்க நைட்டு ஒரு 11:30 இருக்கும். அப்போ தான் வந்து ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, உனக்கு நல்ல வலி வந்துட்டு உனக்கு இப்போ குழந்த பிறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களெல்லாம் நான் வீட்டுக்கு போய் சொல்லிட்டேன். கொஞ்சம் தூரம் எங்கள் ஊர் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரிட்டன் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இவங்க சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. அங்கே எல்லாம் கேட்குறாங்க, சிஸ்டர் நீ என்னம்மா வேஷ்டி எல்லாம் இதெல்லாம் கொண்டாங்க, வாளி எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
நாங்கள் என்ன பிரசவத்துக்காக வந்தோம், மகளே செக்கப்புக்கு தானே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து பெருசாக இதெல்லாம் எடுத்துகிட்டு வரல.
அப்படின்னு
ஆமாம், அதனால் அந்த மைண்டில் இல்லை.
அதனால சரி இல்லை அதனால ஐயோ என்ன பண்ணுன்னு தெரியல, நைட்டு கடை இருக்குமான்னு தெரியல. இவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. இவங்க வர எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும். அதனால என்ன பண்ணோம், பக்கத்தில் இருந்தவங்க கிட்டே கேட்டேன். அவங்க பையன் வெளியே நிற்கிறதா சொன்னாங்க. அதனால அந்த அண்ணா கிட்ட சொல்லி அப்புறம் அவங்க எல்லாம் துண்டு வேஷ்டி வாளி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க அந்த அண்ணே. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்தாங்க. அப்புறம் நான் வந்து ஒரு 11:30 இருக்கும் சனிக்கிழமை நைட்டு. அப்போது ஏன்னா எங்கள் உன்னால ரொம்ப முடியல, அதனால உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போது டாக்டர் கேட்டேன், உங்களை டாக்டர் குழந்தை எப்போ பிறக்கணும், ஏன்னா என்னால் வலி தாங்க முடியல கேட்டேன். அவங்க சொன்னாங்க, உனக்கு இன்னும் கொஞ்சம் அந்த வாசல் திறக்க வேண்டியது இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, திறந்துருக்கு, இன்னும் கொஞ்சம் நிறைய திறக்க வேண்டியது இருக்குது, குழந்தை இன்னும் இறங்கி வரணும், அப்போ தான் டெலிவரி ஆகும். அப்போ எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டேன். ஒரு 3, 3:30 ஆகும்னு சொல்லிட்டாங்க. நான் கேட்கும்போது மணி 1:15 இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 5-10 நிமிஷத்துலேயே பாப்பா பிறந்துட்டா. கரெக்டாக 1:30 இருக்கும். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி பாப்பா பிறந்துட்டாங்க. இவ்வளோதாங்க. நாங்கள் வந்து டெலிவரிக்குனே நான் போகலை, அதுக்குள்ளே கண்ணு வைக்கிற நொடியில் எங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு.
சரி,
இதை நாங்கள் எதிர்பார்க்கல.
ஆமாம், இப்போ செக்கப் தான் போனோம். அதாவது
வெயிட் கெயின்னு சொல்லிட்டு அதுக்கு பார்க்குறதுக்கு தான் போனோம்.
மேட்ரு என்னென்னா, நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். வெயிட் வந்து அது அந்த 10 மாதத்தில் வந்து நம்ம எவ்வளோ வெயிட் போடணுன்னா, ப்ரெக்னென்ட் ஆகினதுலேருந்து ஒரு 7லேருந்து 10 கிலோ வரைக்கும் வெயிட் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சராசரியாக.
ஆனால் அங்கே ஸ்கேன் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, குழந்தையெல்லாம் நல்லா இருக்குது, தலை நல்லா இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் ப்ரெஷர் வந்துடும் அப்படின்னு சொல்லி தான் இங்கேருந்து அனுப்பி விட்டாங்க.
கரெக்ட்.
ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அதெல்லாம் எதுவுமே இல்லை, நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு.
மேடம் மேடம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன வெயிட் இருந்தீங்க?
இப்போம்மா அதான் இந்த குழந்தைங்க 60
அது ஸ்டார்டிங்கில் ஆமாப்பா 60 கிலோ இருந்திருக்காங்க. இப்போ ஃபினிஷிங்கில் 82.
82.
பாருங்கள், 22 கிலோ கூடியிருக்காங்க. அதான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா டாக்டரு, இங்கே வந்து நார்மலாக இங்கே லோக்கலாக இருக்க ஜிஹெச்சில் வந்து பார்க்கும்போது வந்து அவ்வளோ ஸ்பெசிலிட்டிஸ் வந்து இருக்காது.
ம்.
அது ஆமாம், ஒரு வேளை ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு தைராய்டு இருக்குது, ப்ரெஷரும் அதான் வெயிட் அதிகம்னா ப்ரெஷராக அதிகமாக வந்துடும்ன்ட்டு அப்போ வந்துட்டு நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்கன்னு அனுப்ப முடியாதுல்ல.
அந்த டைமில் வந்து பெரிய லாஸ்ட்டு வந்துடும்.
அதனால தான் அட்வான்ஸாக இருக்கட்டும்னு சொல்லி அங்கே அனுப்பி வச்சாங்க. பட் அன்னைக்கே குழந்தை பிறக்கணும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. எங்களுக்கே ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஸோ நம்ம கையில் எதுவுமே இல்லை. வேறு
என்ன குழந்தை
அப்புறம் ஸோ ஒரு நல்ல அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கு எங்களுக்கு. ஸோ இது வந்து இது எங்களுக்கு வந்து ரெண்டாவது வாரம்.
எப்படின்னு கேட்பீங்க, என்ன baby அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், அது என்ன பேபின்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
இருக்குது.
ஓகே பாய். அடுத்த வீடியோவில் குழந்தை என்ன குழந்தைங்கிறதையும் அதுக்காக
நாங்கள் வாங்கி வச்சிருந்த திங்ஸையும் உங்ககிட்ட ரிவீல் பண்ணுறோம்.
ஆமாம் உங்கள்கிட்ட கண்டிப்பாக காமிக்கிறோம். வாங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், see you, Tata.